குட்டி முயல் பராமரிப்பு. குட்டி முயல் பராமரிப்பு வந்து மிக மிக முக்கியங்க. நீங்கள் வீட்டில் செல்லப்பிராணியாக குட்டி முயல்கள் வளர்த்தாலும் சரி, இல்லை ஒரு சிறிய முயல் பண்ணையாளராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய முயல் பண்ணையாளராக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு முயல் வளர்க்கும் ஒருவரின் முயல்கள் வெற்றியாக வளர்ந்தாதான், அதாவது இறப்பு சதவீதமே வளர்ந் இறப்பு சதவீதமே இல்லாமல் வளர்ந்தால்தான் அவரால் வந்து வெற்றியாக முயல் வளர்க்க முடியும். அதாவது நஷ்டமே இல்லாமல் முயல் வளர்க்க முடியும். சரி, குட்டி முயல் பராமரிப்பில் என்ன முக்கியன்றதை இனிய லைவ் வீடியோவில் பார்க்கலாம். குட்டி முயலுக்கு உங்களால் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமாக இந்த படத்தில் தெரிகிற இந்த வீடியோவில் தெரிகிற நிறைய கல்யாண முருங்கை நாங்கள் வச்சுருக்கிறோம். கல்யாண முருங்கை இலைகளை குட்டி முயலுக்கு அதிகமாக கொடுக்கலாங்க. அதனால் குட்டி முயலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. பெரிய முயலுக்கு கொடுக்கலாம், அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரி, கல்யாண முருங்கையில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது கல்யாண முருங்கையில். அதே நேரத்தில் வந்து முயல்கள் வந்து அதிகமாக பால் குடித்தாலோ இல்லை அடர் தீவனம் பசு தீவனம் வேறு எதனா சாப்பிட்டாலும் எளிதில் வந்து செரிமானம் செய்யக்கூடியது கல்யாண முருங்கை. அதே நேரத்தில் அந்த முயல் குட்டிகளுக்கு வந்து குடல் நோய் சம்மந்தமாக தான் நிறைய முயல் குட்டிகள் டக்கு டக்குன்னு இறக்கும். அதாவது தலை சுத்தி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலை சுத்தி நோய் எதுலேருந்து வருதுன்னா, முயல் தாய் முயல்கள் போகிற சாணத்தில் வந்து கேக்சியோடிஸ்ன்ற ஒரு வைரஸ் கிருமி இருக்குது. அந்த வைரஸ் தாக்குதல் தான் நிறைய பேர்கிட்ட குட்டி முயல்கள் இறப்பு ஏற்படுது. அப்படி குட்டி முயல் இறப்பு ஏற்படாமல் வளர்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அதிக அளவு வந்து முயல்களுக்கு வந்து குட்டி முயலுக்கு வந்து கல்யாண முருங்கை இலையை கொடுக்கலாம். அடுத்தது முயல் கூண்டை பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் நல்லா ட்ரையாக வச்சிடணும். வாரத்துக்கு ஒரு முறை அந்த முயல் கூண்டு வந்து வெயிலில் எடுத்து போடுங்க. நல்லா அதை வெயிலில் வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் காயும் போது அதில் இருக்க வைரஸ் கிருமியெல்லாம் இறந்துடும். அதுக்கப்புறம் முயல் குட்டிகள் வந்து அதிகமாக பால் குடிச்சிச்சுன்னா வயிறு ரொம்ப உபோசமாக இருக்கும். அப்படி உபஸ் பண்ணிங்கன்னா அந்த முயல் குட்டி எந்த மருந்தில் அந்த முயல் குட்டியை உங்கள் வீட்டில் எடுத்து ஒரு ஒன் ஹவர் விளையாடிச்சுன்னா அந்த முயல் குட்டி அது உடம்புல இருக்க அந்த பால்லாம் அதுக்கு வந்து செரிமானம் ஆயிடுச்சுன்னா அந்த குட்டி ஆரோக்கியமாக இருக்கும். முயல் குட்டி அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது வயிற்றில் ஏற்படக்கூடிய நோய்கள் தான். காக்சியோடிஸ்னு ஒரு நோய் இருக்குது. அதுக்கப்புறம் அதிகமாக அதை வந்து தீவனம் சாப்பிட்டுச்சுன்னா அது செரிமானம் ஆகாமல் ஏற்படுற நோய்கள். அதே நேரத்தில் குட்டி முயல்களை நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தாச்சுன்னா, ரொம்ப குட்டியாக இருக்க சொல்ல அது வந்து சாணம் போகிற பகுதியில் பாருங்கள், மஞ்சளாக இருக்கா உடனே கவனிக்கணும். குட்டி முயலை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தமான தோ நோய்களால் தான் நிறைய குட்டி முயல் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் வந்து செல்லப்பிராணி சின்ன சின்ன குட்டியாக வாங்காதீங்க. அதாவது வந்து ஒரு முப்பது நாள் குட்டி, நாற்பத்தி நாள் நாற்பத்தஞ்சு நாள் குட்டி, அதுபோல் சின்ன சின்ன குட்டியாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிட்டேன்னா என்ன ஆகிடுது, டக்கு டக்குன்னு அது வந்து இறந்துடும். ஏன்னா தாய்ப்பால் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் குட்டி முயல்கள் வந்து குடித்தா நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். கல்யாண முருங்கையிலேயே முயல் வளர்க்குற, அதாவது நீங்கள் வீட்டில் நான் செல்லப்பிராணி தாங்க ஒரு ஜோடி முயல் வளர்க்குறேன் அப்படின்னா கூட கட்டாயமாக கல்யாண முருங்கை இலையை வீட்டில் தாராளமாக முயல்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் மல்பெரி, இந்த மல்பெரி பாருங்கள், ஈஸியாக வந்து அனைவராலும் வாங்கி கொடுக்க முடியும் முயல்களுக்கு. வீட்டில் தாராளமாக மாடியில் கூட வளர்க்க முடியுங்க. இந்த மல்பெரியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த மல்பெரியும் இந்த கல்யாண முருங்கையும் இந்த இரண்டுமே நம்ம எல்லாருமே உணவில் பயன்படுத்தக்கூடியதுங்க. எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னா, அதாவது கல்யாண முருங்கை சூப்பு, கல்யாண முருங்கை ரசம் இது போல் வச்சு பயன்படுத்தலாம். அதுபோல் வந்து மல்பெரி ரசம், மல்பெரி சூப் வச்சு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டுத்துலேயுமே கீரை கீரையை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கூட்டாக வச்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் வடை வச்சு சாப்பிட்லாம். இன்னும் பல வகையான டிஷ்லாம் இருக்குது. அதை பற்றிலாம் வந்து நம்மளுடைய முயல் உணவு சேனலில் உணவுகள் தொடர்பாக வந்து எந்தெந்த உணவுகள் வந்து எப்படி எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் பதிவு செய்வோம். அந்த உணவகத்தில் பார்த்தாச்சுன்னா சூப்பரான கண்டென்ட்லாம் சூப்பரான தகவல்லாம் பதிவு செய்யறதுக்கு. அதாவது வந்து முயல் இறைச்சியில் பானிபூரி கூட செஞ்சு சாப்பிட முடியுங்க. அதனால் நீங்கள் இதுவரையும் நம்மளோட சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தால் Guna Rabbit Farm அந்த சேனலை Subscribe பண்ணிங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாச்சுன்னா நம்மளோட ஒரு டெக் சேனல் இருக்குது, குணா டெக் தமிழ்னு ஒரு டெக் சேனல் இருக்குது. அதில் டெக்னிக்கல், அதாவது எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோலாம் போடுவோம், நிறைய டை ப்ராஜெக்ட்லாம் போடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு உணவுகள் தொடர்பாக வந்து தெரிஞ்சுக்கணுமா, உடல்நலம் தரக்கூடிய இயற்கை உணவுகள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முயல் உணவகம்ன்ற நம்மளோட சேனல் Subscribe பண்ணிங்க. அதாவது உங்களுக்கு வந்து முயல்கள் தொடர்பாக எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், முயல் வளர்ப்பில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக எங் கேட்டு எங்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய phone number nine double four three double one eight zero eight four. அதே நேரத்தில் பார்த்தாச்சுன்னா கல்யாண முருங்கை நிறைய பேர் வேணும் வேணும்னு கேட்குறாங்க மகளிர்லாம். சரி, கல்யாண முருங்கை எங்கிட்ட நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு வாங்க முடியாமல் போயிடுதுன்னு நாங்கள் வந்து கல்யாண முருங்கை இலவசமாக தரோன்னு போட்டோம். அப்போ நிறைய கல்யாண முருங்கை கட் பண்ணி வச்சோம் பாருங்க. அப்போ எங்கிட்ட மீந்து போன கல்யாண முருங்கை குச்சிகள் தான் நட்டு விட்டு இப்போ ஒரு நூற்றுக்கணக்காக அது வளர்ந்துருக்கு. இது வாங்குறதுக்கு ஆள் இல்லாதனால ஆள் இல்லாத காரணத்தால் நாங்களே வந்து இந்த கல்யாண முருங்கைகளை எங்கள் ஃபார்ம் ஃபுல்லாக நட போகிறோம். இந்த ஃபார்ம் வந்து புதுசாக ரெடி பண்ணிட்டுருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து கல்யாண முருங்கை வேணுமா, மல்பெரி வேணுமா, இல்லை வந்து முயல் வேணுமா, இல்லை முயலை பற்றி மருத்துவம் வேணுமா, இல்லை குட்டி முயல் இறப்பு சதவீதம் இல்லாமல் எப்படி வளர்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா, இல்லை முயல் குட்டிகள் எப்படி தேர்வு செய்து வாங்குறது, எப்படி ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறது, அதுபோல் தெரிஞ்சுக்கணுமா. அதுக்கப்புறம் முயல் குட்டிகள் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன நோய்கள் தாக்கும், அதே நேரத்தில் நோய்களுக்கு நோய்கள் வருவதற்கு முன்னாடி முயல் குட்டிகள் வந்து என்ன அறிகுறியாக அதை நம்ம காட்டும், அந்த அறிகுறியை தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் முயல்களை தாக்கும் நோய்கள் என்னென்ன நோய்கள் அப்படின்னு அந்த நோய்களை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதுக்குண்டான மருத்துவ முறையும் தெரிஞ்சுங்க. இது எல்லாமே நம்மளுடைய Guna Rabbit Farm சேனலில் முயல் தொடர்பான அனைத்து வித பதிவும் செய்வாங்க. நாங்கள் வந்து முயல் வளர்த்தால் முத்தான வருமானம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து முயல் வளர்த்தால் உங்களிடம் நூறு சதவீதம் தோல்வியே இல்லாமல் உங்களால் முயல் வளர்க்க முடியும். உங்களால் வளர்க்கப்படும் முயல்கள் நேரடியாக உங்களிடமே எப்படி விற்பனை ஆகுதுன்ற டிப்ஸை நாங்கள் சொல்லித் தருவோங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேனே, முயல் பானிபூரி, முயல் சமோசா, முயல் பகோடா அப்படின்னு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முயல் உணவுன்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை Subscribe பண்ண விரும்ப Subscribe பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் வந்து அந்த சேனலை பற்றின தகவல், அதாவது முயல் இறைச்சியில் வந்து இது போல் டிஷ்லாம் செஞ்சு சாப்பிட முடியும். ஏன்னா முயல் பானிபூரினா சாதாரணமாக சாலை ஓரத்தில் கிடச்சுன்னா குழந்தைங்க கூட இருபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்போ என்ன ஆகிடுதுன்னா, முயல் இறைச்சியை பற்றிய விழிப்புணர்வு எல்லார்கிட்டையும் போயிடுது. முயல் இறைச்சி வந்து சாதாரணமாக எல்லாராலையும் வந்து வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக மாறிடுது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, முயல் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு மாவட்டத்தில் முயல் வளர்க்குறவராக இருப்பீங்க, இல்லை அதர் ஸ்டேட்டாக கூட நீங்கள் இருக்கலாம். அப்போது உங்களிடமே முயல்கள் நேரடியாக விற்பனையாகும். அப்படி உங்களிடமே முயல்கள் நேரடியாக விற்பனையானால் என்ன ஆகுது, முயல்களுக்கு வளர்க்க உங்களுக்கு நூறு சதவீதம் லாபங்க. அதாவது வந்து வெற்றி நிச்சயம். நம்மளுடைய Guna Rabbit Farm சேனலை Subscribe பண்ணிங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அதே நேரத்தில் முயல் உணவகம் சேனலை Subscribe பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ரெண்டுத்தோட லிங்க் வந்து நம்மளுடைய சேனலில் பேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இருக்குது. குணா டெக்கு டெக்னிக்கல் சேனல் நம்மளது இருக்குது. அதாவது ஏ டு ஜெட் உங்களுக்கு தேவையான விஷய விஷயங்களை அங்கே சொல்லுங்கள். நான் வந்து குணா முயல் பண்ணை உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து முயல் வளர்த்துருக்கோம். அதாவது முயல் வளர்த்தா முத்தான வருமானம்ன்ற வீடியோக்கள்லாம் இதுவரையும் பார்த்துருப்பீங்க. அது வந்து த அது வந்து விளக்கம் அவங்க கரெக்டாக சொல்லலைங்க. அதாவது வந்து எது போல் முயல் வளர்க்கணும், எது போல் முயலை தேர்வு செய்யணும், எது போல் முயலை விற்பனை செய்யணும், அது போல் சொல்லலை. சரி, குட்டி முயல் விற்பனை செய்தால் லாபம் லாபம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை, முயல்களை வந்து என்ன நோய்கள் தாக்கும், அதுக்குண்டான மருத்துவ முறைகள் என்ன நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தாச்சுன்னா முயல்கள் வாங்குகிற முறை, அப்புறம் முயல்களை விற்பனை செய்கிற முறை. சரி, முயல்களை இணை சேர்க்கிற முறை, நிறைய பேருக்கு இணை சேர்க்கிறது எப்படி, அதாவது மேட்டிங் விடுறது எப்படின்னு தெரியாதனால வந்து முயல்களை வந்து குட்டி போடவே வைக்காமையே என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நாள் அதுக்கு வந்து தீவனமே ரெண்டு வேளையும் போட்டுகிட்டே இருக்காங்க. அப்படி தீவனம் போட சொல்ல உங்களுக்கு லாஸ் தான் ஆகுது. அதனால வந்து முயல்களை எப்படி இணை சேர்க்கிறது, இணை சேர்த்து அதுக்கப்புறம் அதை குட்டி போட வைக்கிறது எப்படி, இணை சேர்த்த பிறகு அதை எப்படி பிரிக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக நான் பதிவு செய்வோம். நீங்கள் உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நீங்கள் அதான் சூப்பர் கமெண்ட்டாக நீங்கள் கேட்குற கமெண்ட் வந்து சிறந்த கமெண்ட்டாக இருந்தால் அது தொடர்பாக நாங்கள் வந்து அடுத்த வந்து ஒரு லாங் வீடியோ போடுவோம். உங்களுக்கு என்ன தேவைப்படுது. ஏன்னா ஒரு காலத்தில் முயல் நிறைய பேர் வளர்த்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து அவங்கெல்லாம் வளர்க்க முடியல. என்ன காரணம்னா, அன்றைய காலகட்டத்தில் கொரோனா காலத்தில் நிறைய பேர் முயல் வளர்த்தாங்க. அப்போ நிறைய பேர் முயல்களை விற்பனை கொண்டு வரும்போது என்ன ஆகுது, முயல்களுக்கு வந்து விலை கிடைக்காம போயிடுச்சு. ஆனால் இன்றைய காலகட்டம் அப்படி கிடையாதுங்க. நிறைய பேர் முயல் வளர்க்கல, ஆயிரத்தில் ஒருத்தர் தான் முயல் வளர்க்குறாங்க. அதனால் நீங்கள் முயல் வளர்க்க முன் வந்தீங்கன்னா நம்மளோட சேனல் Subscribe பண்ணிங்க. உங்களோட முயல்கள் நூறு சதவீதம் உங்களிடமே விற்பனை ஆகிறதுக்கு உண்டான அனைத்து விதமான டிப்ஸும் நாங்கள் சொல்லித் தருவோங்க. அதாவது முயல் வளர்த்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்றத எங்களோட தாரக மந்திரம். அதே நேரத்தில் முயல் வளர்த்தால் இறப்பு சதவீதம் இல்லாமல் எப்படி முயல் வளர்க்க முடியும் என்பதையும் சொல்லி தருவோம். அதாவது இதில் எந்த ஒரு சீக்ரெட்டும் கிடையாதுங்க. முயல் வளர்ப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க. அதாவது முயல் குட்டியை நீங்கள் தேர்வு செய்து வாங்குறது முதல் கொண்டு, முயல்கள் நோய் பராமரிப்பு, அப்புறம் அது விற்பனை செய்வது முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கே சொல்லி தந்துடுவோம். உங்களிடம் நூறு சதவீதம் முயல்கள் விற்பனை ஆனால் உங்களுக்கு நூறு சதவீதம் லாபம் தானே கிடைக்கும். அப்போ வந்து முத்தான வருமானம் நாங்கள் வந்து சொல்லி ஒரு ஆசை வார்த்தை காட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாதுங்க. அதாவது நான் வந்து செஞ்சு காட்டுறேன்ற நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நிறைய சேனல் நீங்கள் Subscribe பண்ணிருப்பீங்க, நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அந்த வீடியோக்கள்லாம் நான் தவறுன்னு சொல்ல, அந்த வீடியோவில் வந்து சில விஷயங்கள் சொல்லாமல் விட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து சரி நமக்கு வீடியோ ஒன்றா போதும்னு. ஆனால் நம்மளுக்கு எனக்கு வந்து வீடியோ ஓனுன்ற தேவை கிடையாது. நாலு பேர் நம்ம சேனலை நம்பி நம்ம சொல்கிறத வந்து உண்மை நம்பி வராங்களா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்லிவிடுவோம். அதாவது முயல் வளர்த்தா எப்படி எப்படியா அந்த முயல் தேர்வு செஞ்சு வாங்கணும், எப்படி எப்படியா வளர்க்கணும், எப்படி எப்படி நஷ்டம் வளர்க்கணும்னு. அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு கல்யாண முருங்கை வேணுமா, மல்பெரி வேணுமா, இல்லை முயல் வேணுமா, தயவு செஞ்சு எங்களுக்கு ஃபோன் பண்ணாதீங்க. எங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லை, ஃபோன் பண்ண விருப்பப்படுறவங்க வந்து இது எதுவும் புரியலன்னா ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட ஃபோன் நம்பர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன், nine double four three double one eight zero eight four. இதுதான் எங்களுடைய ஃபோன் நம்பர், இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். பெய்டு சர்வீஸ் தான். நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கிட்ட உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் கிளியராக கேட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த விளக்கம்லாம் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக மட்டும் போதும்னா நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் மூலிமா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ட்டு நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் சொல்லுங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய அட்ரஸை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையை வந்து எங்களால் முடியுமா, அதாவது கல்யாண முருங்கை தேவைன்னா கல்யாண முருங்கை கொடுக்கணும்னா அது உங்கள் அட்ரஸ்க்கு வந்து கொரியர் அனுப்புறது எவ்வளோ சார்ஜ் ஆகும், மல்பெரி அனுப்புறதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும் நாங்கள் சொல்லிவிடுவோம். ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லாதீங்க. எங்களுக்கு ஐம்பத்தி மூணு வயது ஆகுதுங்க. ஹாய் ஹலோன்னு சொல்லிவிட்டு நேரத்தை வீண் பண்ணுறது எங்களுக்கு டைம் கிடையாதுங்க. அதாவது நாங்கள் வந்து ஃபார்மில் வேலையாடுறதுனால தான் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கன்ற. இல்லைங்க, எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க நான் விரும்புகிறேங்கன்னா தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். பெய்டு சர்வீஸ் தான். ஒரு டென் ருபீஸ் மட்டும் நீங்கள் எங்களுக்கு ஜிபே பண்ணிவிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான விளக்கங்கள் அழகாக நான் சொல்லி தந்துடுவேன். ஆனால் வந்து என்னோடய வீடியோலேயே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விளக்கம் இருக்குது. அது கூட புரியலைங்க, நான் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டுன்றவங்க வந்து இந்த ஒரு டென் ருபீஸ் எங்களுக்கு ஜிபே பண்ணிவிட்டு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எதுக்கு அந்த டென் ருபீஸ் சார்ஜ் வைக்கிறேன்னா, நிறைய பேர் வந்து பொழுதுபோக்காக எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து உண்மையாக இப்போ தேவைப்படுறவங்க வந்து கல்யாண முருங்கை வேணும், முயலை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யார் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியாமல் ஆயிடுது. அதனால தான் ஒரு பத்து ரூபா நாங்கள் வந்து எங்களுக்கு பே பண்ண சொல்கிறோம். ஏன்னா வந்து நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நேரம் நம்மக்கிட்ட இருந்தால் பணத்தை சம்பாரிச்சிடலாம். பணம் நம்மக்கிட்ட இருந்தால் நம்மளால் வந்து நேரத்தை சம்பாதிக்க முடியாது. அதனால் வந்து எங்களுடைய நேரம் எங்களுக்கு முக்கியம். அதோட அதே நேரத்தில் எங்கள் சேனல் வீடியோ பார்க்குற உங்களோட நேரம் உங்களுக்கு நேரம் ரொம்ப முக்கியம். குறைந்த செலவில், நல்லா கவனிங்க, குறைந்த செலவில் முயல் வளர்க்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் மாடியில் முயல் வளர்க்குறீங்கன்னா மொட்டை மாடியில் முயல் வளர்க்குறவாலும் சிறந்த முறையில் வளர்க்க முடியும். அதாவது மார்க்கெட் கழிவாகிய கோஸ் காலிஃப்ளவர் போடாமல் அனைவராலும் சு சுலபமான முறையில் வந்து குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய தீவனப் பொருள் நம்மளே உற்பத்தி செய்து போட முடியும். நன்றி, வணக்கம். இதுவரை நம்மளோட சேனல் Subscribe செய்யாத Subscribe பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம்.